ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் சந்திரிகா குமாரசுங்க என்ற நாற்பத்தி எட்டு வயது பெண் இலங்கை அரசியலில் காட்சிக்கு வந்தபோது இலங்கை மக்கள் அவரை ஒரு தேவதையாகவே பார்த்தார்கள் சந்திரிகாவின் தாய் தந்தை இருவருமே இலங்கையின் முன்னாள் பிரதமர்கள் உலகின் முதலாவது பெண் பிரதமரான ஸ்ரீமாவோ பண்டரநாயக்காவின் முதல்வி எதிர்கட்சி தலைவர் அனுரா பண்டரநாயக்காவின் சகோதரி இலங்கையின் பிரபல்யமான திரைப்பட நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயகுமார் துங்கவின் மனைவி இந்த பின்னணியில்தான் சந்திரிகா இலங்கையின் அரசியல் அரங்கில் கால் தடம் பதித்திருந்தார் மேற்குலகில் உயர்கல்வி பயின்றவர் சிறந்த கல்வியாளர் அழகானவர் சிங்கள மக்களை பொறுத்தவரை அவர்கள் ஒரு தேவதையாகவே சந்திரிகாவை பார்க்க ஆரம்பித்திருந்தார்கள் தமிழ் மக்களும் ஆரம்பத்தில் சந்திரிகாவை ஒரு சமாதான தேவதையாகத்தான் பார்த்தார்கள் தனது தந்தையையும் கணவரையும் சிங்களத்தின் கடும் போக்காளர்களின் துப்பாக்கிகளுக்கு பலி கொடுத்திருந்த சந்திரிகா தமிழ் மக்களின் வலிகளையும் வேதனைகளையும் நிச்சயம் பிரதிவலிப்பார் என்றே தமிழ் மக்கள் உறுதியாக நம்பினார்கள் சந்திரிகாவின் பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் அப்படித்தான் இருந்தன ஆரம்பத்தில் சமாதானம் சமாதானம் சந்திரிகாவின் வாயில் இருந்து இந்த வார்த்தைகளை தவிர வேறு எதுவுமே வரவில்லை நான் ஆட்சிக்கு வந்தால் கொடிய முடிவு கட்டுவேன் இந்த நாட்டில் நிரந்தர சமாதானத்தை ஏற்படுத்துவேன் விடுதலை புரிகளுடன் பேசுவேன் திரும்ப திரும்ப இதைத்தான் சந்திரிகா பேசிக் கொண்டிருந்தார் நான் மேற்கொள்ள இருக்கின்ற சமாதான முயற்சிகள் ஒருவேளை முடிவடைந்து விட்டால் மீண்டும் சமாதானம் பற்றி மாத்திரமே யோசிப்பேன் கொடிய யுத்தம் இந்த நாட்டில் இனிமேல் நடக்க விட மாட்டேன் தமிழ் மக்களின் வலிகளும் வேதனைகளும் எனக்கு நன்றாகவே தெரியும் இடவயதில் விதவியாவதன் கொடுமையை அனுபவித்த பெண்ணான் கரங்களில் பிள்ளைகளைச் சுமந்தபடி சிறை வாசல்களின் முன்னால் அடைந்து திரியும் வேதனை என்னவென்று எனக்கு தெரியும் தமிழ் தாய்மாருக்கு இப்படி நடக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் இப்படி சந்தரியா பேசிய பேச்சுக்கள் தமிழ் மக்களின் உள்ளங்களில் சிம்மாசனம் அமைத்து சந்திரிக்காவை குடிகொள்ள வைத்திருந்தன சந்திரிகா புடவைகள் சந்திரிகா காப்பு சந்திரிகா சோப் சந்திரிகா என்ற பெயரை கொண்டாடினார்கள் தமிழ் மக்கள் அந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய பொருளாதார தடைக்கு தமிழர் தாயகம் உட்பட்டிருந்த ஒரு காலகட்டம் மின்சாரம் இல்லை எரிபொருள் இல்லை தீப்பட்டி இல்லை உண்ண உணவு இல்லை உடுக்க உடை இல்லை மருந்து பொருட்கள் இல்லை குழந்தைகளுக்கு பால்மா இல்லை தமிழர் பிரதேசங்கள் மீது ஸ்ரீலங்கா ராணுவம் விதித்திருந்த பொருளாதார தடையினால் தமிழர் தாயகம் பட்டினிச்சாவின் விழிப்புக்கு வந்திருந்த காலகட்டம் அது ரஜீவ்காந்தியின் படுகொலையை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருந்து வந்த உணவுப் பொருட்களும் கிட்டத்தட்ட முழுவதுமாகவே தடைப்பட்டிருந்த நேரம் அது தமிழ் மக்கள் கொஞ்சம் அசுவாசப்பட்டுக் கொள்ள ஒரு கால இடைவெளியை விடுதலை புரிகளும் அதில் விரும்பியிருந்தார்கள் தமிழ் மக்கள் சிங்கள மக்களின் அமோக ஆதரவுடன் மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஸ்ரீலங்கா தேசத்தின் ஆட்சி கட்டில் ஏறினார் சந்திரிகா மிகப்பெரிய வெற்றியுடன் ஆட்சிக்கட்டில் ஏறியிருந்த சந்திரிகா விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார் ஆனால் தமிழர் தாயக பிரதேசங்களை அதே பொருளாதார முற்றுகைக்குள் வைத்திருந்த நிலையிலேயே அந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார் சந்திரிகா தனது சொந்த மாமாவான கேடல் அனுருத்த ரத்பத்து என்கின்ற ராணுவ அதிகாரியை ஸ்ரீலங்காவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக நியமித்துவிட்டு சமாதானம் பேசிக் கொண்டிருந்த சமகாலத்தில் ராணுவ தீர்வுக்கான வியூகங்களையும் சந்திரிகா வகுக்க ஆரம்பித்தார் சமாதான பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரலில் விடுதலை புலிகளுடனான சண்டைகள் ஆரம்பமான போது சமாதான காலத்தில் கட்டியமைக்கப்பட்ட பெரும் படைப்பலத்துடன் விடுதலை புலிகளை சந்தித்தார் சந்திரிகா சந்திரிகா ஸ்ரீலங்காவின் முப்படைகளின் தளபதியாக பதவியேற்று வரும் பத்து மாதங்களில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து வந்த யாழ்குடாவை ஆக்கிரமிக்கும் நடவடிக்கையை ஆப்ரேஷன் என்கின்ற ராணுவ நடவடிக்கையின் மூலம் ஆரம்பித்தார் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை அவர் பதவியில் இருந்த காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் சந்திரிக்கா தலைமையிலான ஸ்ரீலங்காவின் முப்படைகளுக்கும் இடையே நடைபெற்ற கடுமையான யுத்தத்தில் ராணுவ ரீதியாக பல முன்னேற்றங்கள் பல பின்னடைவுகள் பலவிதமான இழப்புகள் என்று ஈராளமான வரலாற்றுச் சம்பவங்கள் இருக்கின்றன அந்த சம்பவங்கள் பற்றி நாம் எந்த கேள்விகளையும் இங்கு எழுப்பவில்லை எழுப்பவும் முடியாது ஆனால் அவற்றை கடந்து அந்த பத்து காலப் பகுதியில் சந்திரிகாவின் படைகள் அப்பாவி தமிழ் மக்கள் மீது புரிந்த கொடுமைகள் என்பதுதான் புன்னகையுடன் கூடிய சந்திரிகாவின் சமாதான முகத்தின் பின்னால் இருந்த ஒரு கொடிய மிருகத்தை தமிழ் மக்களுக்கு வெளிச்சமிட்டு காட்டியிருந்த சம்பவங்கள் என்று கூறலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி கடல் வழியாகவும் தரை வழியாகவும் ரிவரச என்று பெயரிடப்பட்ட படை நடவடிக்கை மூலமாக யாழ்ப்பாணத்தை சந்திரிகா தலைமையிலான படைகள் முற்றுகையிட்ட போது தமிழினம் சந்தித்திராத மிகப்பெரிய மனிதாபரம் அங்கு நடந்தேறியிருந்தது யாழ் இடப்புயர்வு என்று இன்றைக்கும் மனங்களை அடுநடுங்க வைக்கும் வந்த சம்பவத்தில் சுமார் ஐந்து லட்சம் தமிழ் மக்கள் இரவோடு இரவாக யாழ்ப்புடாவை விட்டு வெளியேற வேண்டி நிர்பந்திக்கப்பட்டிருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இடம்பெற்ற அந்த அவரம் சந்திரிகா மேற்கொண்ட ஒரு இனச்சுத்திகரிப்பு நடவடிக்கை என்று மனித உரிமை அமைப்புகளால் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது அந்த யாழ் முற்றுகைக்கு முன்பாகவே தமிழ் மக்கள் மீதான குண்டு வீச்சுக்கான கட்டளையை பிறப்பித்திருந்தார் குடா முழுவதும் ஸ்ரீலங்காவின் யுத்த விமானங்கள் கண்மூடித்தனமாக குண்டு வீச்சுக்களை மேற்கொண்டபடி இருந்தன பொதுமக்கள் அருகிலுள்ள மதஸ்தலங்களுக்குள்ளும் பாடசாலைகளுக்குள்ளும் சென்று தஞ்சமடையலாம் என்று அறிவித்துவிட்டு மக்கள் தஞ்சமடைந்த இடங்கள் மீது குண்டுகளை வீசுவது சந்திரிகாவின் படைகளின் அது ஒரு தந்தூரபாயமாக இருந்தது நவாலியில் இருந்த தேவாலயம் மீது ஸ்ரீலங்கா வான்படை மேற்கொண்ட குண்டு தாக்குதல் இதற்கு சிறந்த ஒரு உதாரணம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் நவாலி பிரதேசத்தில் இருந்த சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் ஸ்ரீலங்காவின் வான்படை விமானங்கள் மேற்கொண்ட குண்டு தாக்குதலில் பெண்கள் சிறுவர்கள் உட்பட நூற்றி நாற்பத்தி ஏழு தமிழர்கள் உடல் சிதறி பலியானார்கள் தமது விமானப்படை விடுதலை புலிகளின் ஆயுத கிடங்கொன்றையே நவாலியில் தாக்கி அளித்ததாக கூறி வந்த சந்திரிகா யாழில் நிலை கொண்டிருந்த சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் ஆதாரங்களை உலகிக்கு வழங்கியதைத் தொடர்ந்து ஒரு வழியில்லாமல் பொதுமக்களின் இழப்பை கொண்டிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாகர்கோவில் மகாவித்யாலயம் என்ற பாடசாலை மீது குண்டு தாக்குதலை நடத்தியிருந்தது ஸ்ரீலங்காவின் விமானங்கள்

பத்திரிகை தணிக்கையை கையில் வைத்துக்கொண்டு தமது படைகள் விடுதலை புலிகளின் நிலைகள் மீதே தாக்குதலை மேற்கொண்டதாக வாதிட்டு வந்தார் சந்திரிகா ஆனால் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு மற்றும் மனித உரிமைகளுக்கான பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் போன்றன அந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட ஈராளமான தமிழ் மாணவர்கள் மற்றும் பெண்களின் பேர் விவரங்கள் புகைப்படங்கள் போன்றவற்றை வெளியிட்ட போது மௌனமாகி மௌனமாகிவிட்டிருந்தான் அப்பாவி தமிழ் மக்கள் மீது சந்திரிகாவின் முப்படைகளும் புரிந்த கொடுமைகள் படுகொடிகள் இன அழிப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றிற்கு மீறி நான் கூறியிருந்த இரண்டு சம்பவங்களும் வெறும் மாதிரிகள் மாத்திரம்தான் இதுபோன்ற நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் சந்திரிகா ஸ்ரீலங்காவின் முப்படைகளின் தளபதியாக இருந்த காலப்பகுதியில் தமிழ் பிரதேசங்களில் அரங்கேறியிருந்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு புல்மோட்டையில் தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திருகோணமலை குமரபுரத்தில் ஸ்ரீலங்கா படைகளால் இருபத்தி நான்கு தமிழர்கள் சுட்டும் வட்டியும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி பூநகரி நாச்சிக்குடாவில் இருபது தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்டில் கிளிநொச்சியில் சிறுவர்கள் பெண்கள் உட்பட நூற்றி எண்பத்தி நான்கு தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சுடப்பட்டும் குண்டு வீசியும் கொல்லப்பட்ட சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி திருகோணமலை தம்பலகாமத்தில் ஸ்ரீலங்கா ராணுவம் மேற்கொண்ட படுகொலி சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விஸ்வ மடுவில் இடம்பெற்ற செல்வீச்சு சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி சுண்டிக்குளத்தில் ஸ்ரீலங்கா படைகள் தமிழர்களை படுகொலை செய்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுக்குடியிருப்பில் ஸ்ரீலங்கா வான்படை குண்டு வீசி இருபத்தி ஒரு தமிழர்களை கொலை செய்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி சுதந்திரபுரம் பாலி நகரில் ஸ்ரீலங்கா விமானங்கள் இருபத்தி ஏழு தமிழர்களை குண்டு வீசி கொலை செய்த சம்பவம் அதே ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி மடுத்தேவாலயம் மீது எருகணை தாக்குதலை மேற்கொண்டு நாற்பத்தி மூன்று தமிழர்களை படுகொலை செய்த சம்பவம் இப்படி அப்பாவி தமிழர்களுக்கு எதிராக சந்திரிகாவின் தலைமையின் கீழ் நடத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான கணக்கான தாக்குதல் சம்பவங்கள் வரலாற்றில் பதிவாகி இருக்கின்றன இத்தனையும் சமாதானத்திற்கான யுத்தம் என்று சந்திரிகா புத்திசாலித்தனமாக தினமாக அந்த தலைப்பின் கீழ் சமாதானத்தின் பெயரால் மேற்கொண்ட படுகொலைகள் என்பதுதான் இங்கு நாம் சுட்டி காண்பிக்க விரும்புகின்ற ஒரு உண்மை இதுதான் சந்திரிகா இதுதான் சந்திரிகாவின் சமாதான முகமூடி சந்திரிகா அரசியலில் ஒரு நகர்வெடுக்க போகின்றார் என்றால் ஒரு முகமூடியை எடுத்து அணிந்து விடுவார் இரண்டாயிரமாம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் மறுபடியும் தீவிர அரசியலில் சந்திரிகா இறங்கித்திருந்த தருணத்தில் தமிழ் மக்கள் மீதான கருப்பு ஜூலை வன்முறைக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டு ஒரு புதினம் காட்டிவிட்டு அரசியலில் காய்கள் நகர்த்தி இருந்ததை நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் இன்றைய நிலையில் தனது பழைய சமாதான முகமூடியுடன் சந்திரிகா அரசியல் அரங்கில் ஏற முடியாது ஏனென்றால் சந்திரிகாவின் அந்த சமாதான முகமூடி கிழிந்து கந்தராகி நீண்ட நாட்களாகிவிட்டன அதற்கு பதிலாக தற்பொழுது சந்திரிகா அணிய ஆரம்பித்துள்ள ஒரு புதிய முகமூடிதான் இந்த பச்சாத்தாப முகமூடி